ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதையில ஒரு பெரிய சீக்ரெட் இருக்கு. அது என்னன்னா, ஒற்றுமையா இருந்தா எந்த சிரமத்தையும் ஜெயிக்கலாம். பாருங்க, ஒரு யானையும் சில சின்ன சின்ன எறும்புங்களும் சேர்ந்து அதை எப்படி நம்மளுக்கு காட்டுறாங்கன்னு. ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு பெரிய யானை வாழ்ந்து வந்துச்சு. அது ரொம்ப வலிமையானது. எல்லாரும் அதுக்கு பயப்படுவாங்க. சில சமயம் அந்த யானையை அங்க இருக்கிற மரத்தையும் குளத்தையும் உடைச்சு விளையாடும். அதே காட்டுல ஒரு பெரிய எறும்பு குடும்பம் இருந்துச்சு. அவங்க ரொம்ப ஒத்துமையா இருந்தாங்க. எல்லாரும் எப்பவுமே ஒன்னா சேர்ந்து தான் வேலை செய்வாங்க. ஒரு நாள் எறும்புகளை தண்ணி குடிக்கிறதுக்கு குளத்து பக்கமா போனாங்க. அங்க யானை தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. யானை திடீர்னு எறும்புக மேல தண்ணியெல்லாம் சிந்தி விட்டுருச்சு. எறும்புக ஃபுல்லா நனைஞ்சு டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆனா பெரிய யானை சிரிச்சுட்டு, இவ்வளோ சின்னவங்களே உங்களால எனக்கு என்ன பண்ண முடியும்னு கேட்டுருச்சு. எறும்புக யோசிச்சாங்க, நாம ஒத்துமையா சேர்ந்தா பெரிய யானையும் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில எறும்புகள்லாம் கூட்டமா யானை இருக்கிற பக்கம் போனாங்க. சில எறும்புகள் யானையோட தும்பிக்கையிலையும் சில எறும்புகள் யானையோட கால்லையும் ஏறினாங்க. யானை ஓன்னு கத்திட்டு ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எறும்புகள்லாம் சொன்னாங்க, நாங்கள் உங்களை விட சின்னவங்க தான், ஆனால் எங்கள் ஒற்றுமை தான் எங்களோட வலிமை அப்படின்னு சொல்லி. பெரிய யானை, மன்னிச்சிருங்க நண்பர்களே, இனிமேல் நான் யாரையும் துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. எறும்புகள் சிரிச்சாங்க. பரவாயில்ல யானையே, இப்போ நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நாள்ல இருந்து யானையும் எறும்புகளும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாங்க. ஒற்றுமைதான் உண்மையான வலிமை. சிறியவங்க சேர்ந்து இருந்தா பெரியதையும் வெல்லலாம். ஹே குட்டீஸ், இப்ப புரியுதா? ஒத்துமையா இருந்தா எதையும் ஜெயிக்கலாம். யானையும் எறும்புகளும் சின்ன சின்ன வித்தியாசத்தை மறந்து ஒன்னா சேர்ந்து பெரிய காரியம் செஞ்சாங்க. நீங்களும் எப்போ ஒத்துமையா இருக்கணும் குட்டீஸ். அப்ப நம்மளோட உலகம் இன்னும் அழகா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஒரு சூப்பரான ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye bye.